மீடியா கோர்ஸ்ன்றது வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுல நியூஸ் ரீடிங் வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதோட நல்ல ஆப்ஷன் ஒன்று, சான்ஸ் ஒன்றுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு நல்ல சான்ஸா எனக்கு கிடைச்சிச்சு. நியூஸ் வாசிக்கிறதுன்றது வந்து வெறுமனே ஒரு டிவிக்கு முன்னாடி இருந்து வாசிக்கிறது மட்டும் இல்லாம அதற்குள்ள வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, அதற்கு பின்னாடி வந்து எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க, எவ்வளவு ஹார்ட் ஒர்க்ஸ் இருக்கு, நம்மளோட பொறுப்புகள் என்னென்ன, எல்லா விஷயங்களையும் ரொம்ப பர்ஃபெக்டா கிளியரா ராஷித் சார் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. உண்மைக்குமே ஆன்லைன் கிளாஸ் நம்மளோட அட்டென்ஷன் மத்தவங்களுக்கு இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சார் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஒரே மாதிரியா ட்ரீட் பண்ணது வந்து ஒரு நல்ல ஒரு குட் விஷயம் ஒண்ணு. இது கிடைச்ச எனக்கு சான்ஸ் வந்து நான் ரொம்ப பெரிய சான்ஸா நினைக்கிறேன். என்னோட எய்ம் கொண்டு போறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ராஷித் சாருக்கும் ஜெயம் மீடியாவுக்கும் thank you so much.
ஒரு மாத கால செய்தி வாசித்தல் பயிற்சி நெறி உங்களுக்காக. செய்தி உருவாக்கம், எழுதுதல், வாசித்தல் மட்டும் இல்லாம தொழில்சார் முன்னேற்றம், வாழ்க்கை திறன் பயிற்சிகளை ஒரு செய்தி வாசிப்பாளரும் சிறந்த ஆளுமையுமான ராஷித் மல்ஹர்தீன் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஜூம் ஆப் நடக்க போற இந்த வகுப்புகள் எதிர்வரும் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட போகுது. டிவெக் அரசு அங்கீகாரம் பெற்ற முதற்தர ஊடக கல்லூரியில் இணைந்து கொள்ள இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமே எமது தனித்துவம்.